ஜிங்கு சிக்கிடு.
ஹே எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு ரொம்ப கன்ஃபியூஷனில் இருந்தேன். 4 to 5 மந்த்ஸில் மைல் ஸ்டோன் ரீச் ஆயிருக்கணும். இந்த குப்புற விழுவாங்கல்ல, என் பாப்பா ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருந்தா. Everything happens on time அப்படி சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி பாப்பா வந்து குப்புற விழுந்துட்டாங்க. இந்த ஹாப்பி நியூஸை உங்கள் கூடயும் சேர்ந்து ஷேர் பண்ணுறேன். ட்ரெஸ்ஸெல்லாம் வெளியே தான் காயப்படுவேன், வெயில் நல்லா படணுன்ட்டு. ஆனால் ரீசன்ட் டேஸாக இங்கே ஸ்னேக்ஸ் நிறையா இருக்குது. அதனால எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது பேபி ட்ரெஸ்லாம் போடுறனால. நைட்டு ஒர்க் முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வரப்போ ஷவர்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ஒரு சின்ன கிரேவிங்ஸ்க்காக. வந்ததுமே பேபி கிட்ட தான் போயிடுவாங்க. நைட்டு மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும். சிட் சாட் பண்ணிவிட்டு பாப்பா கூட விளையாடுவோம், கொஞ்ச நேரம் டிவி பார்ப்போம். இந்த டிவி வந்துட்டு புது அடிஷன் எங்கள் வீட்டில். டிவி அண்ட் டிவி கபோர்ட் எல்லாமே. டிவி சைஸ் பார்த்தீங்கன்னா 65 இன்ச்சு. ஆனால் வாங்க போகணும்னு நினச்சது வந்து 43. ஹஸ்பண்ட் தான் வாங்குறதா வாங்குறோம், நல்லதாக வாங்கிக்கலான்ட்டு வாங்கிட்டாங்க.
ஜிங்கு சிக்கிடு ஜிங்கு சிக்கிடு ஜிங்கு சிக்கிடு. காட்டு.
தூங்குறதுக்கு தான் கஷ்டப்படுறாங்க. அவளையும் தூங்க வச்சுட்டு கிச்சன் வேலையும் முடிச்சிட்டேன். இது நெக்ஸ்ட் மார்னிங். ஷர்லன் அப்பா வந்து ஏலப்பாரா சரௌண்டிங்ஸில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் வாட்டர் சப்ளை பண்ணுறாங்க. ஃபோன் நம்பர் அப்படியே டிஸ்பிளே பண்ணுறேன், வேணுன்றவங்க ரீச் பண்ணிக்கோங்க. நாங்கள் வளர்க்குற டாக் நேம் பார்த்தீங்கன்னா ஜூலியட். வாட்டர் மட்டும் இல்லை, பிக்கப் சர்வீஸும் பண்ணுறாங்க. ஏலப்பாறை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இடுக்கி டிஸ்ட்ரிக்ட், கேரளா. நிறைய பேர் கேட்டிருக்காங்க ஏன் தருமபுரியிலேருந்து இவ்வளோ தூரம் போயிருக்கீங்கன்னு. இதுக்கு ஆன்சர் நான் என்னன்னு சொல்கிறது, அவங்க வேலைக்கு போன அப்புறமா நான், ஷர்லின், ஜூலியட் எல்லாரும் சேர்ந்து செடி மரத்துக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவோம், அப்படியே வெயில் காய்வோம். ஹே, it's vitamin டீப்பா. Most of the time morning எனக்கு கம்பெனி கொடுக்கறது என்னோட ஜூலியட் தாங்க. ஷர்லினா கொஞ்ச நேரத்தில் விளையாட போட்டுருவேன். எங்கள் கிளைமேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது மார்னிங்கு. ஸோ பாய் அந்த மாதிரிலாம் போட்டால் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அவளுக்கு கம்ஃபர்டபுள் சேஃப்டியாக பண்ணிட்ட அப்புறம் தான் கொஞ்சம் வீட்டு வேலைலாம் பார்ப்பேன். எப்படி தனியாக மேனேஜ் பண்ணுறீங்கன்ட்டு கேட்குறீங்க, இப்படி தாங்க. பட் ஒரு விஷயம், எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. சில டைம் வேலை பார்ப்பேன், இல்லைனா கிவ் அப் பண்ணிட்டு அப்படியே படுத்துருவேன். இருந்தாலும் அந்த வேலையும் நான் தான் பார்த்தாகணும். என்ன வேலை எங்கே செஞ்சுட்டு இருந்தாலுங்க ஒரு கண்ணு ஷர்லின் மேலே பேபி மேலே இருந்துகிட்டே இருக்கும் எனக்கு. இல்லைனா எனக்கு அப்படியே ஹார்ட் பட பட படன்னு இருக்கும். கையோட எல்லாமே கொஞ்சம் ஆர்கனைஸாக க்ளீனாக பண்ணிடுவாங்க. சப்போஸ் பேபி அழுக எங்கே கேட்டாலும் அந்த வேலையை அப்படியே போட்டுட்டு நான் ஓடிடுவேன். யாராச்சும் பேபியை பார்த்துக்கிறாங்களோ இல்லையோ, அவ கத்துறா, அவ அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிறான்ட்டு ஃபீல் பண்ணிட்டானா அவ்வளோதான், என் கண்ணு அவளையே தான் தேடிக்கிட்டே இருக்கும். என் அம்மா அப்பா கூட இருக்கும் போது எனக்கு இந்த அளவுக்கு பயம் இருந்ததில்லை. ஆனால் நான் தனியாக மேனேஜ் பண்ணும் போது அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அது கஷ்டம்னு பார்த்தோன்னா எப்படி பிள்ளைய வளர்க்க முடியும் இல்லை. அவள் கொஞ்ச நேரம் தூங்குற நேரத்தில் கார்டனில் இருக்கிற வீட்ஸ், அன்வான்ட் பிளான்ஸ் எல்லாத்தையுமே நானும் ஜூலியட்டும் சேர்ந்து எடுத்துருவோம். ஜூலியட் ரொம்ப அழகாக ஹெல்ப் பண்ணுவா.
இவளாங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறவ. பாருங்க, நான் எடுத்து வச்சிருந்த களை எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் விளையாடிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் தாங்க வேலை செஞ்சுருப்பேன் வெயிலில். தலைலாம் அப்படியே சுற்றி கிருன்னு ஆயிடுச்சு. என் அம்மாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. இந்த ரெண்டு செடியும் மட்டும் சுற்றி இவ்வளோ வந்துருச்சுங்க. ஓரளவுக்கு நான் கார்டனை மெயின்டைன் பண்ணுறதுனால வீட்ஸ் அவ்வளோவா வளர விட மாட்டேன். எனர்ஜி எனர்ஜி அப்படின்ட்டு தண்ணியை நல்லா குடிச்சாங்க. டாக்டர் ஆல்ரெடி அட்வைஸ் பண்ணி தான் அனுப்புனாங்க, பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறதுனால நிறைய தாகம் எடுக்கும், நிறைய தண்ணி குடிங்க அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் பேக் பெயின் வந்துட்டு போகணுன்னாலும் நீங்கள் நல்லா தண்ணி குடிங்க அப்படின்னு தான் எனக்கு சஜஷனே கொடுத்தாங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் வார்மாக இந்த மாதிரி தான் தண்ணி குடிப்பாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேருங்க. இது பார்த்தீங்கன்னா கலர் அண்ட் ஃப்ளேவர் தருது. எழுந்துட்டாயா எழுந்துட்டா, இனி வேலை செய்ய முடியாதுங்க.
மினி இந்தா, இந்தா மினி, மினி இந்தா. ஏய் ஏய் ஏய், எங்கடி இருக்க?
கொஞ்ச நேரம் அவ கூட விளையாடுவாங்க. அவ கூட விளையாடுற டைம் தான் என்னோட ரெஸ்ட் டைமுங்க. இந்த ப்ரெஷியஸ் டைமை மிஸ் பண்ணிடவே கூடாது.
Hi, hello hello, hi.
அவள் திரும்ப ட்ரை பண்ணும் போதெல்லாம் அழுந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டா போல். ஸோ அழகா அழகாக அழாமல் திரும்புகிறா.
அழகி.
திரும்பி ஒன் டே தாங்க ஆகுது, அதுக்குள்ளார க்ரால் பண்ணணுமா, க்ரால் பண்ண முடியலன்ட்டு அழுகுறா. அவளுக்கு இப்போ நகரணுமா.
ஷர்லின், கண்ணை குத்திக்கிட்டு என்ன பண்ற? கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு. ம் ம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ட்ரை பண்ணு. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. ம் ஆ உன்னால முடியும் தங்கம், நீ பண்ண முடியும், சரியா? அம்மா. ஓ.
எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் வளர்க்குறோங்க. ஃபிஷ் ஃபுட் கொடுக்கறதுக்கு ஃபேமிலியாக கிளம்பிட்டோம்.
சைட் சீயிங் பக்கம் யார் வந்திருக்காங்க?
ஜூலியட், ரெண்டு சில்லி மட்டும் தோட்டத்தில் கீழே விழுந்திருந்தது. அதை எடுத்துட்டு அப்படியே ஜூலியட்டுக்கு கொஞ்சம் பால் ஊற்றி கொடுத்தேன். மார்னிங் ஓரளவுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு ஷர்லினா அவங்க அப்பா கையில் கொடுத்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் செய்ய வந்துட்டேன். சாஃப்டான புட்டு எப்படி செய்யறதுன்னு இங்கே வந்து நான் கற்றுக்கிட்டேங்க. ஆல்ரெடி ஊற வச்ச மாவை தாங்க நான் புட்டு செஞ்சிட்ருக்கேன். எப்படி செஞ்சேன், எப்படி மேக்கிங் ப்ராசஸ்ன்றதை நெக்ஸ்ட் கிளிப்பில் நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். புட்டு பண்ணுறதுக்கே 3 வகை இருக்குதுங்க. இட்லி கொப்பரில் வைக்கலாம், குக்கரில் வைக்கலாம், இல்லைன்னா புட்டுக்குன்னே ஒரு குழல் இருக்கும் அதில் வைக்கலாம். புட்டு ரெடி ஆகுறதுக்கு ஜஸ்ட் 5 மினிட்ஸ் தாங்க. All set to go eat the breakfast. டேஸ்டியான புட்டு இப்போ ரெடிங்க. ஆனால் இது எப்படி செஞ்சேன்றதை நான் இப்போ காட்டுறேன். நீங்கள் எத்தனை கிளாஸ் மாவு எடுக்கிறீங்களோ அத்தனை கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அதுதாங்க ரேஷியோவே. மிக்ஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் சால்ட் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். நார்மல் வாட்டர் ஊற்றிக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு 30 மினிட்ஸ்க்கு ஊற வச்சிருங்க. மூடி போட்டுருங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 கிளாஸ் மாவுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள். தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆகிடும். அப்படியே நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா உதிர் உதிராக இருக்கும். அது பதம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, பிடிச்சா பிடிக்கணும், உதிர்ந்த உதிரணும் அப்படின்ட்டு. ஒரு புட்டுக்குழல் வாங்கினீங்கன்னா கடையில் 50லேருந்து 55 ரூபாய் வாங்குவாங்கங்க. மார்னிங்கே ரைஸ் வந்து வச்சுருவேன் ரைஸ் குக்கரில். Because இங்கே இருக்க அரிசி வந்து ரொம்ப குண்டு குண்டாக இருக்கும். அது வேகிறதுக்கும் நேரம் ஆகும். கொதிச்சு வர டைமில் எடுத்து உள்ளே வச்சிடணும். லன்ச் டைம் ஓப்பன் பண்ணால் போதும், அது குக் ஆகிடும். கேஸ் மிச்சம் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.